நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இந்த வருடம் திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரத்தின் பாசுர விசேஷங்களை நாம் வேதாந்த தேசிகனின் கோதாஸ்துதி என்னும் கோதா பிராட்டியின் பெருமையை பாடும் ஸ்லோகத்தோடு சேர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாத் ஷமாம் கருணையா கமலாமி வான்யாம் கோதாம் அனன்ய சரண சரணம் பிரபத்யே. இந்த பாசுரத்தில் பெரியாழ்வார் குலம் என்ற நந்தவனத்தை விளங்க வைக்க வந்த கற்பகக் கொடி போன்றவள் ஆண்டாள். அரங்கப் பெருமானோ அடியார்களுக்கு எல்லா பலன்களையும் கொடுக்கும் ஹரிச்சந்தன மரம் போன்றவன். ஆண்டாள் என்னும் கொடி திரு அரங்கன் என்னும் ஹரிச்சந்தன மரத்தை அணைத்து நிற்கும் ஒரு கண்கொள்ளா காட்சியை விவரிக்கிறார் வேதாந்த தேசிகன். பிராட்டியோ பூமிதேவியே வடிவெடுத்து நேரில் வந்தார் போல உள்ளாள் ஒரு பக்கம். பிராட்டியின் கருணையை பார்த்தால் பெரிய பிராட்டியான ஸ்ரீ மகாலட்சுமியே மற்றொரு வடிவு கொண்டு வந்தாளோ என்று நினைக்க வைக்கிறது. இப்படி கோதா பிராட்டியே சூடிக் கொடுத்த நாச்சியார் பூமிதேவி அம்சம் என்றும் நீலாதேவியின் அம்சம் என்றும் சுவாமி தேசிகன் இந்த பாட்டில் கொண்டாடி கோதா பிராட்டியை நான் சரணமடைகிறேன், அடியேனுக்கு வேறு புகழ் அற்றவன் என்று பிராட்டியிடம் சரணமடைகிறார். இந்த திருப்பாவையின் 30 பாசுரங்களையும் மாலுக்கு சாற்றிய 30 மாலைகளாக நாம் அனுபவிக்கலாம். நம்மாழ்வார் வேதத்தை தமிழ் செய்தார். அதனால்தான் திருவாய்மொழியை நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழியை தமிழ் வேதம் என்கிறோம். ஆனால் கோதா பிராட்டி அருளிய திருப்பாவை வேதத்திற்கே வித்து, அதாவது உருவாக்கினாள். வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும். ஒரு சின்ன அவதாரிக்கை பார்க்கலாம். ஆண்டாள் பிராட்டியின் ஏற்றம் மற்ற ஆழ்வார்கள் தாயாக, தோழியாக, நாயகியாக தங்களை பெண்ணாக ஏறிட்டு கொண்டு நாயகி பாவத்தில் பாடினார்கள். நாம் பார்த்தால் பராங்குஷ நாயகி, பரகால நாயகி, பெரியாழ்வார் என்று நாம் சொல்லலாம். ஆண்டாளோ பிறப்பாலேயே பெண் என்பதால் ஏற்றம். ஆண்டாள் அவதாரம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் வராக அவதாரம் பார்க்க வேண்டும். ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் பூமி பிராட்டியை மடித்து மறைத்து கொண்டு போனான்.
பகவானும் பெரிய வராக அவதாரம் எடுத்து பூமி பிராட்டியை உத்தாரணம், அதாவது காப்பாற்றினான். இப்படி பெருமாள் எடுத்த பெரிய வராக அவதாரம் அவனுடைய ஒவ்வொரு மயிர்காலிலும் பார்த்தால் ஒரு அண்ட கோளம் சிறு பந்து போல ஒட்டி கொண்டிருந்ததாம். இது விஷ்ணு புராணம் சொல்கிறது. இந்த பூமி பந்து எங்கிருந்தது? ஒரு சிறு மண் உருண்டை போல பகவானுடைய மூக்கில் ஒட்டி கொண்டிருந்தது. அப்போது நம்முடைய தாயார் பூமி பிராட்டி நமக்காக பெருமானிடம், ஐயனே, ஹிரண்யாக்ஷனிடம் நான் மாட்டியிருந்த கூக்குரல் இட்ட போது நீங்கள் காப்பாற்றினீர்கள், நீங்கள் என்னுடைய கணவன் பர்த்தா. அதே போல நம் குழந்தைகள் இந்த சம்சாரத்தில் உழலும் அனைத்து ஜீவன்களையும் காப்பாற்ற அவர்கள் கூப்பிட்டாலும் வருவீர்களா என்று வேண்டிய போது பகவானோ வராக ரூபமாக ஒரு உபதேசம் செய்தான். பகவான் சொன்ன 3 விஷயங்களை பார்ப்போம். அதாவது, என்னுடைய திருநாமத்தை வாய்விட்டு உச்சரித்தல் பண்ண வேண்டும், என்னுடைய திருவடிகளில் மலரிட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும், அதே போல என்னிடம் ஆத்ம சமர்ப்பணம், அதாவது என்னுடையது அனைத்தும் சந்தோஷமோ துக்கமோ அனைத்தும் உனதே என்று சமர்ப்பணம் பண்ண வேண்டும் என்று இந்த 3 உபதேசம் பூமி பிராட்டிக்கு செய்தான். இந்த பூமி பிராட்டியின் அம்சமான அவதாரமான கோதா பிராட்டி திருப்பாவையில் இதையே உபதேசிக்கிறாள். முதல் 10 பாசுரங்கள் பேர் பாடு என்று வலியுறுத்துகிறது, அதாவது வாய்விட்டு உச்சரி என்று வலியுறுத்துகிறது. இரண்டாம் 10 பாசுரங்களோ திருவடிகளில் மலரிட்டு அர்ச்சனை பண்ணு என்று இரண்டாவது உபதேசத்தையே எடுத்துச் சொல்கிறது. மூன்றாவது 10 பாசுரமோ பகவானின் திருவடிகளில் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணு என்று உபதேசிக்கிறது. இப்படி ஞான பிரானுக்கே ஞானமுணர்த்திய ஜெகன்மாதா பிறகு கலியுகத்தில் பகவானுடைய ஆக்ஞையின் பேரில் நளவருடம் ஆடி மாதம் சுக்லபக்ஷம் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் பூர நட்சத்திரத்தில் அயோனிஜையாக, அதாவது ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காமல் தன்னிச்சையாக துளசிவனத்தில் இப்போது வடபத்திரசாயி கோயிலில் உள்ள நாச்சியார் சந்நிதியில் சிறு குழந்தையாக ஆண்டாளாக அவதரித்து கண்ணன் திருவடியே நண்ணும் மனமுடையவளாக வளர்ந்து ஸ்ரீ வில்லிபுத்தூரை ஆய்ப்பாடியாகவும் வடபத்திரசாயியை கண்ணனாகவும் அக்கோயிலையே நந்தகோபன் மாளிகையாகவும் அங்குள்ள குழந்தைகளையே கோபியர்களாகவும் பாவித்து பாவை நோன்பு என்ற மார்கழி நோன்பு நோற்று திருப்பாவையை நமக்கு அளித்து ஞானமூர்த்தியான வராகப் பெருமானின் உபதேசத்தையே திருப்பாவை மூலம் நமக்கு அருளியுள்ளார்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே அருள் பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். இந்த முதல் பாட்டின் விசேஷ அர்த்தங்களை மட்டும் நாம் பார்க்கலாம். சத்தியம் வத என்னும் வேத வாக்கியத்தின் பொருளாகவே இந்த திருப்பாவை விளங்குகிறது. சத்தியம் என்றால் என்ன? எது ஒன்று இந்த நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் கடந்த காலத்திலும் மாற்றத்துக்கு ஆளாகாமல் இருக்குமோ அதுவே சத்தியம். நாம் எடுத்துக்கொள்ளும் எந்த பொருளை, எந்த மனிதரை, எந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் அது மூன்று காலங்களிலும் இருந்ததில்லை. நாராயணனே பரம்பொருள், நாராயணனே சத்தியம் என்பதை முதல் பாசுரத்திலேயே நிர்ணயிக்கிறாள் ஆண்டாள். அதுவே சத்தியம். அடுத்ததாக பகவானின் உயர்ந்த தன்மை, அவனை அடைவிக்கும் உயர்ந்த வழி ஆகியவை சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாராயண கண்ண தடாகத்தில் மூழ்கி நீராடி கிருஷ்ணானுபவம் செய்ய வேண்டும் என்று நீராட அழைக்கிறாள். அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் எந்த குளமோ இல்ல ஒரு நதியோ பெரியதாக இருந்ததாக தெரியவில்லை. ஆக கிருஷ்ண அனுபவத்தில் நீராட அழைக்கிறாள். பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணனே விபவத்தில் நந்தகோப குமாரனாக, கிருஷ்ணனாக, கண்ணனாக அவதரித்திருக்கிறான் என்ற அவதார ரகசியத்தையும் இந்த பாசுரத்தில் நமக்கு கூறுகிறாள். நாராயணனிடமும் வேறு எதுவும் கேட்க தோன்றவில்லை போலும் ஆண்டாளுக்கு. உனக்கு அடிமையாக நித்திய கைங்கரியம் செய்வதே போதும் என்று கேட்கிறாள். இதில் ஏலோர் எம்பாவாய், ஓர்தல் என்பது ஆராய்ந்து அறிதல். மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மகிழ்ந்தேலோர் ஓர், அந்த ஓர்தல் என்றால் ஆராய்ந்து அறிதல் என்று தமிழ் தெரிந்தவர்கள் கூறுவர். தெரிந்து தெளிதல் என்றும் புரிந்து கொள்ளலாம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாராயணனே என்ற பதத்தினால் பரமபதநாதனான ஸ்ரீமன் நாராயணனை அந்த திவ்ய தேசத்து பெருமானை குறித்து பாடுகிறாள். அந்த நாராயணனே சங்கு சக்கர கதையுடன் கூடிய நாராயணனே ஆய்ப்பாடியில் கண்ணனாக அவதரித்ததாக இங்கு பாடி மகிழ்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.